அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவயே சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக ரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக ரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் வசிகர தேவாய நம.
ஓம் வசிகர தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறும். இதற்கு பொருள் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பாடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக ரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
அப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமில்ல இடைக்காட்டு சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசினமா என்றென்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷி நமாய அஷ்ட சித்தனை இவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போது சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை திறனிட்டு மேலே செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமல்லாமானியர்.
அகத்தியர் தான் மையத்தில் 1008 எண்ணமெல்லாம்
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகன் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக ரங்கமகா தேசிகர் அகத்தீஸ்வரா ஆறுமுக ரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தாருக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
21/9/2024 சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் பாவைக்காய் பச்சடி குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு அனுசயா அவர்கள், சங்கரி அவர்கள், இவங்க இரண்டு பேர் குழந்தைகளும் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட், அனுசுயாங்கிற பொண்ணு மூலக்கரைப்பட்டியில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து நீட் தேர்வு எழுதி இன்னைக்கு டாக்டர் ஆகியிருக்காங்க. கன்னியாகுமரியில் டாக்டர் சீட் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. மற்றும் சங்கரிங்கிற பொண்ணு டவுனு, அவங்க வந்து கல்லணை ஸ்கூலில் படித்து அவங்களுக்கு சீனிவாசா மெடிக்கல் காலேஜ் திருச்சியில் கிடச்சிருக்குது. அவங்க சார்பாக இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் சாந்தி அம்மா நாகலட்சுமி அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க சார்பாகவும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. மூலக்கரைப்பட்டி அவங்க இருக்கிறது சென்னை யூஎஸ்ஏல இருக்குது தேவ்கர் சொல்யூஷன். மற்றும் உயர்திரு நினைவில் வாழும் சுவாமிநாதன் ஐயர் அவர்கள் நினைவாகவும், நினைவில் வாழும் பரமசிவ ஐயர் அவர்கள் நினைவாகவும் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் பிரியராம் பிரபு மேனகா தம்பதியர்கள் மகள் பிரியநிஷா அவர்கள் குடும்பத்தார்கள் ஜெயா நகர். மற்றும் சிவகுமார் அண்ணன் அவர்கள் தாயார் திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் குமார் அண்ணன் KP Vijayalakshmi அம்மா தம்பதியர்கள் மகள் KK Keerthika, அவங்க இருக்கிறது சென்னை பெருங்குளத்தில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் நடராஜன் தினேஷ் சங்கரி தம்பதியர்கள் மகன் தீராவ் சங்கருக்கு முதல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தீராவ் சங்கருக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனுசியா சங்கரி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சாந்தி நாகலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் நினைவில் வாழும் சுவாமிநாதன் ஐயர், நினைவில் வாழும் பரமசிவர் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் பிரியராம் பிரபு அவர்கள், பிரியராம் பிரபு மேனகா தம்பதியர்கள் மகன் பிரியநிஷா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அண்ணன் அவர்கள் தாயார் திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் தேக ஆரோக்கியமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் குமார் அண்ணன் KP Vijayalakshmi அம்மா தம்பதியர்கள் மகள் KK Keerthika அவங்க குடும்பத்தார்கள் பெருங்குளத்தூர் சென்னை. மற்றும் தீரா சங்கருக்கு ஒன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிற காரியம் வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். அவங்க எடுத்த காரியம் நிறைவேறணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா ஒன் போல போங்கம்மா. அப்படியே மெதுவா போங்க, அப்படியே மெதுவா போங்கம்மா. மெதுவா போங்க பாட்டி, மெதுவா போங்க பாட்டி, மெதுவா போங்கண்ணே. தம்பி போங்க, நீ வா தம்பி போங்க.
போங்க, நீ போங்க. அடுத்தாலும் வாங்க. Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy. இங்கே நின்னுங்க, எந்த இடத்துல நின்னுங்க. நீங்க பின்னால போங்க. நீங்க எங்க நின்னுங்க. முத ஆளா பாத்திரம் கொடுத்தா என்ன இப்படி பாக்குறீங்க? இவர் நிக்காருல, அவர் மாதிரி நின்னுங்க. இவாக நின்னுங்க. இந்த பாத்திரம் வாங்க சரியா இருக்கும்.
சரி சார்.
தயிர் சாதம் இதிலே போடவா?
இங்க யாரையா சேர்த்துருக்க ஆஸ்பத்திரியில?
மகா.
எந்த ஊரு? புதுப்பட்டியா? சாப்பிட வேணுமா? இது போதும். சாப்பிட வேணுமா? அதை கீழே வைங்க, அதை திண்டில் வைங்க. இதை ரெண்டு கைட்டு பாப்பாடை வாங்கிட்டு நீ வா. போடா, உங்களுக்கு சாப்பிட வேணுமா? தயிராமா? ஆஸ்பத்திரிக்காமா? அம்மா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அதை எடுத்து கீழே வைங்க, கீழே வைங்க, அந்த திண்டில் வைங்க. இதை வாங்க, ஒவ்வொன்றா வாங்க வாங்க அங்கே வச்சு ரைட் போட்டுக்கோ. Agathiyar sanmarka Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயோகர் உயர்திரு அனுசியா சங்கரியம்மா அவர் ரெண்டு பேர் குடும்பத்தார்கள் நீட் எழுதி ரெண்டு குழந்தைகளுக்கும் டாக்டர் சீட் கிடைச்சிருக்கு. அனுசியா சங்கரி மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் சாந்தி நாகலட்சுமி அவர்கள் குடும்பம். இதில் என்னது? அதை எடுத்து கீழே வைங்க. பாட்டில் ஒரு நிமிஷம், இந்த பாட்டில் எடுத்து கீழே, பாட்டில் கையில் உள்ள பாட்டில் கீழே வைங்க. கையில் உள்ள பாட்டில் வைங்க. இப்போ சாப்பிட வேணுமா? இதை வாங்குங்கக்கா. ரெண்டு கிட்ட இதை வாங்கிருங்க. மொத்தத்தை சூடு. அடுத்த ஆள் யாரு? இந்தாங்க. நீங்க வாங்க.
சாம்பார்.
சூடு பார்த்து. இதுல என்னதுமா? உங்களுக்கு வேணுமா? சாப்பிட வேணுமாமா? இந்தாங்க இதை வாங்கிடு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது என்னம்மா? அவங்க வாங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு அனுசியா சங்கரி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சாந்தி நாகலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் நினைவில் வாழும் சுவாமிநாதன் ஐயர் பரமசிவன் ஐயர் அவங்க நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் பிரியராம் பிரபு மேனகா தம்பதியர்கள் மகள் பிரியனிசா குடும்பத்தார்கள் மற்றும் சிவகுமார் அவர்கள் தாயார் திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் குமாரண்ணன் KP Vijayalakshmi அம்மா தம்பதியர்கள் மகள் KK Keerthika Perungalathur Chennai மற்றும் தீராவ் சங்கருக்கு 1வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நடராஜன் வினய் சங்கர் தம்பதியர்கள் மகன் தீராவ் சங்கருக்கு 1வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தை கொடுக்குற வாங்கி பயனடைங்க. சாப்பிட வைங்க. இல்லை தயிரா கொடுங்க. கேரி பேக்கில் கிடையாது, தட்டில் தர வச்சுக்கோங்க. கேரி பேக் நீங்க இதை கொடுத்துட்டு வாங்க. கேரி பேக்ல சோறு வைக்க முடியும் சுட சுட இருக்குங்களா?
தெருவு போட்டு தரா எங்க?
தயிர் மட்டும் விட்டு. ஓம் அகத்தீசாய நமः. நீங்க அங்க வேணா போங்க, அங்க ஆள்.
பாவக்காய் பச்சடி, லெமன் ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
தள்ளிக்கோங்க.
பாத்திரத்துக்கு சாம்பார் வாங்கிக்கோங்க.
ஆ.
பாத்திரம் சாம்பார் வாங்கிக்கோங்க.
இதுக்கு கொஞ்சம் அக்கா.
இந்த ஒரு கரண்டி இதில் வச்சாச்சு, ஒரு கரண்டி இதில் வச்சாச்சு, அவ்வளோதான்க்கா.
அம்மா வாங்கம்மா, அடுத்தவங்க இடம் கொடுங்க, அங்கேயே நிக்காதீங்க.
இப்போ பாத்திரத்துக்கு ஒரு இது வாங்கிக்கோங்க. ஒரு பாத்திரம் ஒரு தட்டு வாங்கிக்கோங்க. முன்னாடி வாங்கக்கா.
ஆமா.
வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டு இல்லாம லைனுக்கு வாங்க. சாப்பாடு வேணுங்கிறவங்க கோயிலுக்கு லைனுக்கு வாங்க.
வரைய மாட்டாங்களா?
பாத்திரத்துக்கு கீழே இருக்க, அவன் கழுத்துல ஒட்டிடாத. பாத்திரத்துக்கு கீழே இறக்கு. கழுத்துக்கு மேல தூக்கிட்டு இருக்கியா? போன மாதிரி தானே உனக்கு விட்டுறேன். ஏன் கழுத்துக்கு மேல தூக்குற? வெட்ட இருக்கா?